கோழிக்கோட்டிலேருந்து கக்காயம் போகிற வழியில் ஒரு அழகான ஒரு கிளப்பு பார்த்தேன். அந்த கிளப்பை பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 2 லட்சம் ரூபாய்க்கு அழகாக பண்ணியிருக்காங்க. டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஹலோ நண்பா, welcome to Variety Funtime. வாங்க வீடியோக்குள்ளால போவோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இன்டீரியர் எதுவுமே இல்லாமல் 2 லட்சம் ரூபாய்க்கு அந்த பில்டிங் வந்து அழகாக பண்ணியிருக்காங்க. பச்சை விரிஞ்சு கிடக்கக்கூடிய வயல் பரப்புக்கு பக்கத்தில் தான் இந்த பில்டிங் இருக்குது. இன்டீரியர் எதுவுமே இல்லாமல் 2 லட்சம் ரூபாய்க்கு இந்த பில்டிங்கை வந்து அவங்க கட்டி முடிச்சிருக்காங்க. ஒரு கிராமத்தில் உள்ள வருமானத்துக்கும் இளைய தலைமுறைகளுக்கு கிடைச்ச ஒரு பரிசாட்டம் இந்த பில்டிங் இருக்குது. வயலும் தென்னை மரமும் பாக்கு மரமும் எல்லாம் சேர்ந்து அழகான ஒரு சீனரியாக இருக்குது. ஒரு பார்வையில் பார்த்தா ட்ரெடிஷ்னல் லுக்குள்ள ஒரு பழைய காலத்து ஒரு வீடு மாரி இது காணப்படுது. கம்பிகளில் தூங்கி நிற்கக்கூடிய வெர்டிக்கல் கார்டன், ஸ்கொயர் பைப்பு வச்சு ட்ரெஸ் ஒர்க் பண்ணி ஓடு நிரத்தி வச்சுருக்காங்க. மேல்கூரைக்கு முழுவதும் கேரளா ஸ்டைலில் தான் பண்ணியிருக்காங்க. கிராமங்களில் உள்ள நன்மையும் அழகையும் ஒப்பி எடுத்திருக்குது இந்த பில்டிங். கிளப்புன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இங்கே காலியான இடங்கள் எதுவுமே இல்லை. வயலோரத்தில் பேப்பர் படிக்கிறதுக்காக ஒரு ஓப்பன் ஸ்பேஸு போட்டிருக்காங்க. இரும்பும் தடியும் வச்சு கண்டம்பரி ஸ்டைலில் தான் இது செய்திருக்காங்க. இயற்கை காற்றும் அழகும் சேர்ந்து கிடைக்கக்கூடிய இந்த இடத்துல உட்கார்றதுக்கு ஆசைப்படாதவங்க யார் இருப்பா? பேப்பர் வாசிக்க ஆசை இல்லாதவங்க கூட ஒரு தடவை வந்து இருந்து இதில் வந்து வாசித்து பார்ப்பாங்க. முற்றத்தில் வேபி சல்லி போட்டு அழகுபடுத்தியிருக்காங்க. இது பக்கத்திலோடி போகக்கூடிய யாருக்குன்னாலும் இதுக்கு உள்ளால ஏறி கொஞ்ச நேரம் இருந்து பேப்பர் படிச்சுட்டு போகணுன்னு ஆசை தோணும். முன்னால் உள்ள டோரை திறந்து உள்ளால ஏறுனா 400 ஸ்கொயர் ஃபீட் உள்ள ஒரு விசாலமான ஒரு ஹாலை பார்க்கலாம். உள்ளே ஏறி போன உடனே நம்ம நேராக பார்க்குறது லைப்ரரி போன்ற புக்ஸுகளும் டிவியும் தான். டிவி வந்து நியூஸ் பார்க்குறதுக்காக. ஜன்னல்களுக்கு அலுமினியம் பேனல் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. தரைக்கு மார்போனைட் போல இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் பேப்பர்கள் தான் போட்டிருக்காங்க. விசாலமான இந்த பில்டிங்கில் நம்ம இருந்தால் வெளியில் வயலில் நெல்லை கொத்தி எடுக்கக்கூடிய கிளிகளையும் நல்ல ரிங்காரம் பாடக்கூடிய காற்றின் இசையையும் நம்ம இதில் கேட்கலாம். மக்களின் மூளையின் அழகை கூட்டக்கூடிய அருமையான புத்தகங்கள் அடுக்கி வச்சுருக்காங்க.
கிராமப்புறங்களில் நடக்கக்கூடிய போட்டிகளில் கலந்துக்கிட்டு கிடைக்கக்கூடிய டிராஃபிகளை எல்லாம் மேலே அடுக்கி வச்சுருக்காங்க. தலைக்கு மேலே கயிறுகளை வச்சு பின்னி வச்சுருக்காங்க. கயிறுகளை வச்சு பின்னி சீலிங் பண்ணி வச்சுருக்கிறதுனால அந்த பில்டிங்கோட அழகை இன்னும் அது கூட்டுது. அதுக்கு மேலே ஓடு காணிக்கக்கூடிய அழகான காட்சி. சுவர்களில் எல்லாம் அந்த கிராமத்தில் உள்ளவங்க வரைச்ச அழகான படங்கள் தான் வச்சுருக்காங்க. அலேகா நமக்கு தரக்கூடிய ஒரு ஐடியா உண்டு. தங்கக்கூடிய வீடாக இருந்தாலும் வேறு ஏதாவது கட்டடமாக இருந்தாலும் செலவு சுருக்கி நம்ம எப்படி பண்ணுறோமோ அதை பொறுத்து தான் இருக்குது. இந்த சின்ன வீடியோவை நான் இதோடி முடிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அப்படி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.